ஹாய், இது என்னன்னு பார்க்குறீங்களா? மாங்காய் சாதம். எலுமிச்சை சாதம் மாதிரி இது மாங்காய் சாதம். இது அவசரத்துக்கு சாப்பாடை வடித்து வச்சிட்டோம்னா பிள்ளைங்களுக்கு விறு விறுன்னு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாதம் பண்ணி கொடுக்கலாம். ஒரு மாங்காய், அதாவது கல்லாமணி மாங்காய் கொஞ்சம் இந்த மாதிரி திருவிக்கணும். கேரட் திருவல்ல கொஞ்சமாக திருவி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பூ பூவாக விழும். இந்த மாதிரி திருவி எடுத்துக்கிட்டு இது கொஞ்சம், அதாவது இது வந்து நான் செஞ்சுருக்கிறது ஒரு 2-3 பேருக்கு வர்ற மாதிரி பூவாக துருவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சட்டியில் எண்ணெயை ஊற்றி வடித்து வச்ச சோத்தை கொஞ்சமாக ஃபேனுக்கு கீழே நான் எடுத்து ஆற வச்சுருவேன். இது அவசரத்துக்கு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்காக. அப்புறம் எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்ட உடனே கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டு அது கொஞ்சம் கருகுன உடனே கொஞ்சம் கடலை பருப்பு. இது ஒரு பச்சை மிளகாய் போட்டால் நல்லா இருக்கும். இது உரைக்குங்கிறதுக்காக சில உரைப்பு அது பிள்ளைங்க சாப்பிடாதுங்கிறதுக்காக நான் வரமிளகாய் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கிட்டேன். இது ஒரு பச்சை மிளகாய் போட்டாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதுதான். இது கொஞ்சம் பெருங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு நான் அதுலேயே போட்டு எல்லாமே வதக்கி விட்டுட்டேன். ஏன்னா சோறு ஏற்கனவே வடித்து ஆற வச்சுட்டேன். அப்புறம் நம்ம திருவி வச்சிருக்கிற மாங்காயை எடுத்து அதை உள்ளே போட்டு நல்லா கிண்டணும். எலுமிச்சை சாதத்தை விட நீங்கள் செஞ்சு பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கல்லாமணி மாங்காய் வந்து ரொம்ப புளிக்காது, ரொம்ப இனிக்காது. அதனால் இதுக்கு இதுதான் சரி. ஆற வச்ச சோறு பாருங்க, இது ஒரு 2 பேருக்கு, சின்ன பிள்ளைங்கன்னா அழகாக 3 பேர் சாப்பிடலாம். இவ்வளோத்தையும் போட்டு நல்லா அழகாக பிரட்டின மாதிரி கிண்டணும். சோறு நல்லா உதிரியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் உப்பு பார்த்துக்கணும் இதில் கொஞ்சம். இதெல்லாம் கிண்டி முடித்த உடனே அங்கே பாருங்கள், சோறு பார்க்குறக்கே அவ்வளவு அழகாக வந்துடும். இதுக்கு தொட்டுக்க ஊறுகாய், அப்பளம், வடகம் எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இதை அடிக்கடி செய்வேன். பாருங்க, சாப்பாடு தட்டில் எடுத்து வச்சு.
வடகம் இது நானே வீட்டில் போட்டு வறுத்தது. இது எல்லாமே நாங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டது. அதனால் அந்த வறுத்ததை வச்சுக்கிட்டு மாங்காய் ஊறுகாயும் நானே போட்டது. அதையும் எடுத்து வச்சு இந்த சாப்பாடு சாப்பிட்டா எவ்வளவு நாளும் சாப்பாடு இறங்கும். அது கொஞ்சம் வெளியே எங்கேயாவது நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாப்பாடை எடுத்துகிட்டு போனால் எப்போதும் சாப்பிட்ற சாப்பாடை விட நார்மலாக கூட ஒரு அதிகமாக தான் சாப்பிடணும்னு தோணும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.